Thoothukudi ஸ்ரீவைகுண்டத்தில் சிக்கியுள்ளவர்களை ஹெலிகாப்டர்கள் மூலமாக மீட்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மழை வெள்ளத்தால் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கிய கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளை இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் மூலமாக மீட்கப்படக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து 3 நாட்களாக ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ரயிலில் சிக்கியுள்ள பயணிகளில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளை மீட்குமாறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளை இராணுவத்தினர் மீட்டிருக்கிறார்கள். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. படகுகளாலும் செல்ல முடியாத நிலையில் ஹெலிகாப்டர்கள் மூலமாக மீட்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் மூலம் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மீட்கப்பட்ட காட்சிகளை பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர்கள் தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனுடைய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் எழிலரசன் இணைந்திருக்கிறார். எழிலரசன், கூடுதல் விவரங்கள்.
யோகேஸ்வரன், தென் மாவட்டத்துல பலத்த மழை பெய்து பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதுல thoothukudi, நெல்லை போன்ற மாவட்டங்கள் முற்றிலுமாக மூழ்கி இருக்கிறது. பல இடங்கள்ல வந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருந்தது. அதே போல ரயில் போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ரயில் தண்டவாளங்கள் முழுவதும் மூழ்கி இருக்கு. இந்த நிலைமையில சென்னையிலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னை எக்மோரிலிருந்து திருச்செந்துறை நோக்கி ரயில் புறப்பட்டது. அந்த ரயில்ல கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் பயணித்தார்கள். அதுல பலர் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் என எல்லோரும் இருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த மழை கடுமையா இருந்ததன் காரணமா எக்மோர்ல இருந்து திருச்செந்தூர் நோக்கி சென்ற அந்த ரயில் thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே வந்து அந்த ரயில் தண்டவாளத்திலேயே அந்த ரயில் வந்து முன்னோக்கி செல்ல முடியாமல் அப்படியே நிறுத்தப்பட்டது. இதுல 2 நாட்களாக அது தண்டவாளத்திலேயே நிறுத்தப்பட்டிருக்கும் நிலையில இந்த ரயிலிருந்து யாரும் வந்து வெளியேற முடியாத ஒரு நிலையில மக்கள், பயணிகள் வந்து அதிலேயே சிக்கிக்கிட்டாங்க. இதுல பலருக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டது. அதுல கர்ப்பிணி பெண் இருக்கிற அனுசுயா மயில் அவர்களுக்கு வந்து பிரசவ வலி வந்திருப்பதாக அந்த தகவலை அடிப்படையில் அவர் வந்து உதவி கேட்டதன் அடிப்படையில் அங்கிருந்த கிராம மக்கள்லாம் போய் அவங்களுக்கு பல பேருக்கு உதவி இருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த அவசர தேவையை கருதி ராணுவ ஹெலிகாப்டருக்கு வந்து தகவல் சொல்லப்பட்டது. கோவையிலிருந்து கோவை சூலூர்ல இருந்து ராணுவ ஹெலிகாப்டர் அங்கிருந்து பறந்து சென்று தற்போது அந்த ஸ்ரீ வைகுண்டத்துல இருக்கிற அந்த ரயில்ல இருக்கிற 4 பேரை வந்து மருத்துவ தேவைக்காக அவங்கள வந்து அவசர கதியில மீட்டிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது திரையில பார்த்து கொண்டிருக்கோம். அதில் சில குழந்தைகள், பெண்கள், மருத்துவ தேவைப்படுபவர்கள் எல்லாம் ராணுவ வீரர்கள் ஹெலிகாப்டர் மூலமாக அங்கிருந்து கயிறு கட்டி அவர்களை மேலே தூக்கி பத்திரமாக அவர்களை மீட்கிற அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். இந்த தகவலை தற்போது மத்திய பாதுகாப்பு துறை தனது இணையதளத்துல இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. இது போல இன்னும் பலருக்கு உதவிகள் தேவைப்படுகிறது. அந்த ரயிலில் இருந்து முக்கியமா எல்லா பயணிகளையும் மீட்க வேண்டிய தேவை வந்து ஏற்பட்டிருக்கிறது. கோரிக்கைகளும் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. இப்படி துரித கதியில பல ஹெலிகாப்டர்கள் வந்து வீடுகள்ல, குடியிருப்புகள்ல அங்கங்க தீவுகள் போல மக்கள் அங்கங்க சிக்கி இருக்கிறாங்க, மேடான பகுதிகளில் சிக்கி இருக்கிறாங்க. இன்னும் பல பேரை மீட்க வேண்டிய தேவை இருக்கிறது. உடனே இது போல மீட்பு பணியை துரிதப்படுத்தி பரவலா ராணுவ ஹெலிகாப்டர்கள், ராணுவ வீரர்கள் இந்த மீட்பு பணியில களமிறங்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது செய்வார்களா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. யோகேஸ்வரன்.
எழிலரசன், மீட்கப்பட்டவர்களுடைய நிலைமைகள் குறித்தான தகவல்கள் வெளியாகி இருக்கிறதா? மீட்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்களா? இது தொடர்பான விவரங்கள்.
நிச்சயமாக இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா அவங்க வந்து மருத்துவ தேவைக்காக நீண்ட நீண்ட நேரம், பல மணி நேரம் காத்திருக்கிறார்கள். பல கட்ட முயற்சிகளுக்கு பிறகுதான் இந்த தகவல் வந்து வெளியே வந்து அது பாதுகாப்புத்துறைக்கு தெரிவிக்கப்பட்டு அங்கிருந்து சூலூர், கோவை சூலூரில் இருக்கிற அந்த இராணுவ பாதுகாப்புக்கு மையத்துக்கு சென்று அந்த தகவல் அதிகாரிகளுடைய ஒப்புதல் பெற்று ஒரு இராணுவ ஹெலிகாப்டர் மீட்பு பணிக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அதில் ஆயத்த நிலை, தயார் நிலையில பேராஷூட் போன்ற உதவிகளுடன் இராணுவ வீரர்கள் அந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு சென்று அந்த ரயில் எங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறதோ அங்கே இருந்துதான் இந்த மீட்பு பணி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இன்னும் சற்று நேரத்துல அவங்கள வந்து மீட்டு யாரெல்லாம் மீட்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் வந்து மருத்துவ தேவைக்காக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவசர மருத்துவ சிகிச்சை தேவைப்படுகிறது என்ற காரணத்தால் அவர்களெல்லாம் அருகில் இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு அவர்கள் ஹெலிகாப்டர் மூலமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர்களுக்கு வந்து மருத்துவ உதவி வந்து கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி எழிலரசன்.